ரவை இல்லை, உப்புமா செய்ய ரவை வாங்கிட்டு வாங்குங்க.
டெய்லி உப்புமாவா? முடியாதுடி.
அப்போ நான் சொல்லி நீ வாங்கிட்டு வர மாட்டேன், அப்படித்தானே?
ஆமாடி.
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
இனி அப்படித்தான்டி. உன்னை விட்டா யாரும் இல்லைன்னு நினச்சியா?
ஓ, அப்ப புதுசா எவ்வளோ கிடைச்சிட்டாலோ?
ஆமாடி.
யார் அந்த ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு சரண்யாவை சொல்றீங்களா?
ஓ, தெரிஞ்சு போச்சா? ஆமாடி, உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ஓஹோ, அது என்னோட ஃபேக் ஐடி தான். உங்களை பத்தி தெரிஞ்சுக்க தான் ஓபன் பண்ணேன். நீங்க டிவோர்ஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டீங்கல்ல, ஏன் சிரிக்கிறீங்க?
எனக்கு அது நீதான் அப்பவே தெரியும். என்கிட்ட உன்னை தவிர வேற யாருமா அவ்வளோ பாசமாக பேசுவாங்க? இருந்தாலும் நீயே சொல்லணும் தான் டிவோர்ஸ்னு சொன்னேன், நீயும் சொல்லிட்ட.
அப்ப நான் தான் உளறிட்டேனா?
ஆமாம்மா. சரி, நான் வரும்போது ரவை வாங்கிட்டு வரேன்.
டெய்லி உப்புமாவான்னு சலிச்சுக்கிட்டீங்க?
அது சும்மாம்மா, நீ செஞ்சா உப்புமா கூட கேசரி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அட போங்கங்க.
ஜஸ்ட் மிஸ்ஸு, கொஞ்ச நேரத்தில் சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்க வேண்டியிருக்கும்.